வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆண்டார்குப்பம் முருகன் கோவில் பிரசாத விற்பனை ஏலம் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பின் காரணமாக ஏலம் கேட்க யாரும் வராததால் அதிகாரிகள் ஏமாற்றம் அடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் ஆண்டார்குப்பத்தில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. திருத்தணி, சிறுவாபுரி ஆகிய கோவில்களின் வரிசையில் ஆண்டார்குப்பம் முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகம் ஆகும். இங்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் முடி மற்றும் பக்தர்களுக்கு பிரசாதம் விற்பனை செய்ய ஆண்டுதோறும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் பொது ஏலம் நடத்தப்படுகிறது. இதன்படி இந்த ஆண்டுக்கான ஏலம் இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் ராகவன் தலைமையில் ஆய்வாளர் முருகன் முன்னிலையில் நடைபெற்றது. இதற்காக முப்பத்தி ஏழு ஏலதாரர்கள் கலந்து கொண்டனர். இதன்படி இந்த ஆண்டு காணிக்கை முடிக்கு இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரமும் பிரசாத விற்பனைக்கு பனிரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரமும் ஆரம்ப கட்ட ஏலத்தொகையாக நிர்ணயிக்கப்பட்டது. எனவே தனித்தனியே இரண்டு ஏல விண்ணப்ப வரவேற்பு பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு புதிதாக பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பின் காரணமாக வைப்பு தொகைக்கான டிடி இன்றி காணிக்கை முடிக்கான பெட்டியில் நான்கு விண்ணப்ப மனுக்கள் மட்டுமே போடப்பட்டிருந்தது. இதனால் காணிக்கை முடி நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட கூடுதல் என்பதால் நான்கு லட்சத்து பத்தாயிரத்திற்கு ஏலம் போனது. ஜிஎஸ்டி வரி விதிப்பின் காரணமாக கோவில் பிரசாதம் விற்பனை செய்வதற்கான ஏலத்தை கேட்க யாரும் முன் வராததால் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் ஏமாற்றம் அடைந்தனர். மீண்டும் வேறொரு தேதியில் கோவில் பிரசாத விற்பனை ஏலம் நடத்தப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.